என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Punnivendhan. Welcome back to Tamilan carrom king. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒரு சில சைனிங் அண்ட் அண்ட் லாகிங் பிரச்சனை வீடியோஸ் போட முடியாமல் ஆகிப்போச்சு. அண்ட் அடுத்த ஒரு வாரம் கழித்து பார்த்தா நம்ம சேனலே பார்க்க முடியல. அதனால என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புதிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனலில் இருக்கிற லோகோவும் அந்த சேனலில் இருக்கிற லோகோவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இன்ட்ரோவும் இந்த இன்ட்ரோவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இதுதான் நம்ம சேனலுடைய ஃபஸ்ட்டு வீடியோவாகவும் இருக்க போகுது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா carrom board make பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓவராக பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் carrom board make பண்ணல அதுக்கான ஸ்ட்ரைகர்ஸ் அண்ட் காயின்ஸ் மட்டும்தான் அதுக்கு வந்து ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரைகர்ஸ் காயின்ஸ் வந்து நீங்கள் எப்படி வந்து தயார் பண்ணலாம்னா, இங்கே வந்து இந்த ஆரோவில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரெண்டுமே ஸ்ட்ரைகர் ஜாயின் ஆகிருக்கும். இந்த இதை வச்சு நீங்கள் வந்து ஸ்ட்ரைகர் வந்து ஈஸியாக உங்களோட ஷேப்ஸுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். காயினை எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாலில் வச்சிங்கன்னா அந்த பால் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் காயின் அண்ட் ஸ்ட்ரைகரையும் சேர்த்து ஈஸியாகவே இது பண்ணிடலாம். அண்ட் லயன்ஸும் இந்த காயின்ஸோட சேமாக மேட்ச் ஆனால் தான் உங்களுக்கு கேரம் போர்டு ஈஸியாக இருக்க முடியும். நீங்கள் ஃபஸ்ட் அண்ட் பால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு போடுறது வந்து ரொம்பவே நே அழகாக தெரியணும். இந்த மாதிரி இருக்கையில் ஒரு இதில் கருப்பு அடிச்சுட்டு ஒரு இதில் பிளாங்காக விடணும், ஒரு இதில் சிவப்பு அடிச்சுட்டு ஒரு இதில் பிளாங்காக விடணும், நடுவில் வந்து ரெட்டாக விடணும். இது மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று கிடச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேபி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரம் போர்டோட சென்டிமீட்டரும் சைஸும் ரொம்பவே ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி ஆகணும். இந்த சென்டிமீட்டர் சைஸ் மட்டும்தான் நம்ம carrom board விளையாடுறதுக்கும் அண்டு ஏதாவது யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான சைஸ் வந்து நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் போடணும். ஃபஸ்ட் அண்ட் ஆல் நீங்கள் எடுக்கிற ஒரு சைஸ் வந்து சரியாக இருக்கணும். அப்படி இருந்த சென்டிமீட்டரும் அந்த சைஸையும் மேட்ச் பண்ணி அதே அளவுக்கு ஒரு இன்னொரு கட்டையை வரைக்கும் இது ஒரு ஃபோர் ஃபோர்ஸ் இதுவுமே பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு அண்டு நல்லாவே ஸ்மூத்தாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அண்ட் இது மாதிரி நீங்கள் வந்து இதில் மேக் பண்ணலாம் அப்படின்னா அட்டையிலையோ அப்படி இல்லைன்னா மரத்தை இதுலேயே இது பண்ணலாம். அது அப்படி இல்லைன்னா குட்டியூண்டி கேரம் போர்டில் கூட நீங்கள் பேப்பர்லாம் வச்சு மார்க்லாம் பண்ணி இது பண்ணலாம்.